உலகின் முப்பத்தி ஐந்தாவது சிறந்த நகரமும் இந்தியாவின் மிக உயர்ந்த நகரமுமான சென்னைக்கு நீண்ட வரலாறு உள்ளது. ஒன்றாம் நூற்றாண்டு முதல் பல்லவ, சோழ மற்றும் விஜயநகர பேரரசுகளில் சென்னை ஒரு முக்கிய இடமாக விளங்கியது. வெளிநாடுகளிலிருந்து வர்த்தகர்களும் மத போதகர்களும் சென்னை கடற்கரை மூலம் வந்தனர். இந்த பகுதி முதலில் சென்னப்பட்டணம் என்ற சிறிய கிராமமாக இருந்தது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிதான் தமிழர்களின் அடையாளங்களுள் ஒன்றாக திகழும் இந்த சென்னை மாநகரம் உருவானது. அன்றைய தினம் கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த பிரான்சிஸ் டே, ஆண்ட்ரு கோகன் ஆகியோர் தங்களது உதவியாளர் பெரி திம்மப்பா என்பவருடன் இப்போது செயின்ட் ஜார்ஜ் கோட்டை உள்ள இடத்தை வாங்கினார்கள். அந்த இடத்தை அவர்களிடமிருந்து விற்ற ஐயப்பன் மற்றும் வேங்கடப்பன் ஆகியோரின் தந்தையான சென்னப்ப நாயக்கர் என்பவரின் நினைவாக கோட்டைக்கு வடக்கில் உள்ள ஊர் சென்னை பட்டணம் என்று அழைக்கப்பட்டது. ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டியதைத் தொடர்ந்து சென்னை நகரம் உருவாகி வளர்ந்தது என்றாலும் பின்னர் நகரத்தோடு இணைந்த ஊர்களான திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், திருவொற்றியூர், திருவான்மியூர் ஆகிய பகுதிகள் அதற்கு மேலும் பல நூற்று ஆண்டுகள் தொன்மையானவை. சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பல்லவ அரசின் முக்கிய துறைமுகமாக விளங்கியது. இயேசுவின் தோழர்களுள் ஒருவரான புனித தாமஸ் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் எழுபதாம் ஆண்டு வரை இங்கு வந்து வசித்து போதித்ததாக வரலாறுகளும் உண்டு. பதினாறாம் நூற்றாண்டில் இங்கு வந்த போர்த்துகீசியர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சாந்தோம், அதாவது புனித தாமஸ் என்ற பெயரில் ஒரு துறைமுகத்தை நிறுவினார். அதன் பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பனிரெண்டாம் ஆண்டு டச்சுக்காரரிடம் இந்த இடம் கைமாறியது. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஏஜெண்டுகளான பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரு கோகன் ஆகியோரால் ஆங்கிலேயர்களுக்கான குடியிருப்பாக தேர்வு செய்யப்பட்டது. ஓராண்டிற்கு பின் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டி முடிக்கப்பட்டது. அந்த கோட்டையை மையமாக கொண்டு ஆங்கிலேயரின் குடியிருப்பு வளர்ச்சியடைந்தது. சென்னை பட்டணத்தை ஒட்டியிருந்த திருவல்லிக்கேணி, புரசவாக்கம், எழும்பூர், சேத்துப்பட்டு ஆகிய கிராமங்கள் இந்த நகரத்துடன் இணைந்தன.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இங்கு வந்த போர்த்துகீசியர்கள் செயின்ட் தாமஸ் கோட்டையை கட்டினார்கள். அதைத் தொடர்ந்து அந்த பகுதி போர்த்துகீசியர் வசம் வந்தது. தற்போதைய சென்னைக்கு வடக்கே புலிக்காடு என்ற பகுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டாம் ஆண்டில் அவர்களது குடியிருப்பு உருவானது. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் சென்னை முதல் நகர அவையாக இரண்டாம் ஜேம்ஸ் மன்னரால் அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவின் முதல் நகராட்சி என்ற பெருமையை சென்னை பெற்றது. கிழக்கிந்திய கம்பெனியின் ராபர்ட் கிளைவ் தனது படை நடவடிக்கைகளுக்கான தளமாக இதை பயன்படுத்தினார். பின்னர் இது ஆங்கிலேய அரசின் இந்திய குடியிருப்பு பகுதியில் இருந்த நான்கு மாகாணங்களில் ஒன்றான சென்னை மாகாணம் என்ற பெயர் பெற்றது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையையும் சென்னை நகரத்தையும் பிரெஞ்சு படைகள் கைப்பற்றின. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இவை மீண்டும் ஆங்கிலேயர் வசம் வந்தன. அதற்கு பின் சென்னை நகரம் பெரிதும் வளர்ச்சியடைந்தது. இந்தியாவில் இருந்த முக்கிய நகரங்கள் ரயில் மூலம் சென்னையுடன் இணைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை அடைந்த பிறகு Madras மாகாணத்தின் தலைநகராக Madras ஆனது. சென்னை மாகாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நகரத்தின் பெயரான Madras என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்திய விடுதலைக்கு பிறகு சில வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவாரி மாநிலங்களை பிரித்தபோது தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாகி மாநிலத்தின் தலைநகரானது சென்னை. Madras என்ற பெயர் போர்த்துகீசியர்களால் வைக்கப்பட்டது என்று கருதியதால் தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சென்னை என மாற்றம் செய்தது. வெங்கடபதி சகோதரரிடமிருந்து சென்னை சார்ஜ் கோட்டை நிலத்தை ஆங்கிலேயர்கள் வாங்கியதால் தங்கள் தந்தை சென்னப்ப நாயக்கர் பெயரால் சென்னை பட்டணம் என இந்த நகரம் அழைக்கப்பட வேண்டும் என வெங்கடபதி சகோதரர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆகவே சென்னை சார்ஜ் கோட்டை நிலமும் அதனை சுற்றிய பகுதிகளும் சென்னை என அழைக்கப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரம் உருவாகி முன்னூற்றி எண்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் சென்னையின் கடற்கரை நகரின் மிக உட்புறத்தே அங்கப்ப நாயக்கன் தெரு உள்ள தொலைவில் இருந்தது. பிற்பட்ட கால பகுதிகளில் கடல் நன்றாக உள்வாங்கி தற்போதைய இடத்தில் நிலை கொண்டு விட்டது. கோட்டைக்குள் இருக்கும் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் வண்ண வரைபடங்கள் சிலவற்றில் கடலின் அலைகள் கோட்டையின் சுவர்களுக்கு மிக மிக அருகில் இருப்பதாக காண்பிக்கப்படுகின்றன.
கூவம் மற்றும் அடையாறு ஆகிய நதிகள் சென்னை நகரின் வழியாக பாய்கின்றது. புழல் ஏரி, சோழவரம் ஏரி, செம்பரப்பாக்கம் ஏரி ஆகிய ஏரிகளிலிருந்து நகருக்கு தண்ணி இன்றும் கொண்டு வரப்படுகிறது. சென்னையில் உள்ள மெரினா கடற்கரை உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரையாகும். பதிமூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கடற்கரை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மெரினா கடற்கரையின் வடகோடியில் கூவம் கடலில் கலக்கும் இடத்திற்கு தெற்கில் உள்ள பகுதி மெரினா கடற்கரை என்றும், அதன் தெற்கில் அடையாறு கடலில் கலக்கும் பகுதிக்கு வடக்கில் உள்ள பகுதி சாந்தோம் கடற்கரை என்றும், அடையாற்றின் தெற்கில் உள்ள பகுதி எலியட் அல்லது பெசன்ட் நகர் கடற்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. சென்னை மாநகராட்சி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டது. இது இந்தியாவில் மட்டுமின்றி இங்கிலாந்து அல்லாத காமன்வெல்த் நாடுகளில் மாநகராட்சியை காட்டிலும் மிகவும் பழமையானது. தமிழகத்தின் தலைமைச் செயலகம் புனித ஜார்ஜ் கோட்டையில் செயல்பட்டு வந்தது. பின்னர் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி பத்து அன்று ஓமந்தூரார் அரசின் தோட்டத்தில் நானூறு கோடிக்கு மேல் செலவில் கட்டப்பட்ட பசுமை கட்டடத்தில் மாற்றப்பட்டது. இது உலகின் முதல் பசுமை சட்டமன்ற கட்டடமாகும். ஓராண்டுக்கு பிறகு தமிழக தலைமைச் செயலகம் மீண்டும் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு மாற்றப்பட்டுள்ளது. சென்னையில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. வட சென்னையில் திருவொற்றியூர், ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக நகர், ராயபுரம் ஆகிய தொகுதிகளும், மத்திய சென்னையில் வில்லிவாக்கம், எழும்பூர், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர் ஆகிய தொகுதிகளும், தென் சென்னையில் விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் ஆகிய தொகுதிகளும் உள்ளன. இந்திய பாராளுமன்றத்தின் மூன்று தொகுதிகள் சென்னையில் உள்ளன. அவை வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை ஆகியவையாகும். சென்னையின் மக்கள் தொகை சுமார் ஏழு புள்ளி நாற்பத்தைந்து மில்லியன் ஆகும். இங்கு ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டு மக்கள் வசிக்கின்றனர். ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெண்கள் உள்ளனர். கல்வி அறிவு விகிதம் எண்பது புள்ளி பதினாலு சதவிகிதம். நகரின் இருபத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் குடிசை பகுதியில் வசிக்கின்றனர். சென்னையில் தமிழ் மொழி பேசுவோரே பெரும்பான்மை. இதை தவிர ஆங்கிலம், தெலுங்கு, உருது, கன்னடம், மலையாளம், இந்தி போன்ற மொழிகளும் பயன்பாட்டில் உள்ளன. ஆனால் தமிழகத்துக்கு அடுத்தபடியாக இந்தி மொழிகளில் தெலுங்கே அதிக அளவில் பேசப்படுகிறது. புனித ஜார்ஜ் கோட்டை, ரிப்பன் பில்டிங், சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம், எழும்பூர் அரசு அருங்காட்சியகம் போன்ற ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டடங்கள் இன்றும் சென்னையை அலங்கரிக்கின்றன.
சென்னையில் மயிலை கபாலீஸ்வரர் கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் மற்றும் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போன்ற பழங்கால கோவில்கள் இன்றும் இருக்கின்றன. திருவலிதாயம், திருவல்லீஸ்வரர் திருக்கோயில், வடதிருமுல்லைவாயில் மாசிலா மணீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோயில் என நான்கு தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்கள் சென்னையில் அமைந்துள்ளன. கலாச்சாரம், பண்பாடு, மொழி, கல்வியறிவு, பொருளாதாரம் என்று இன்றும் மேலோங்கி வாழும் மக்கள் இருக்கும் சென்னை மாநகரம் உலகத்தில் முப்பத்தி ஐந்தாவது சிறந்த மாநகரமாகவும் இந்தியாவில் மிக உயர்ந்த மாநகரமாகவும் விளங்குகிறது. இவ்வாறு ஆன்மீகத்தில் ஒரு பக்கம் சென்னை விளங்கினாலும் தொன்மையான சாந்தோம் தேவாலயம் தென்னிந்தியாவிலேயே மிகவும் பழமை வாய்ந்த தேவாலயமாகும். இவ்வாறு பல பெயர்களுக்கு சிறப்பு பெற்று இன்றும் கம்பீரமாக உலக மாநகரங்களுக்கு சவால் விட்டு நிற்கிறது சென்னை மாநகரம்.